அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 10ல தமிழ் மொழி வளர்ச்சிக்கு இதழ்களின் பங்கு என்னும் தலைப்பின் முதல் பகுதியை இன்றைய காணொலியில காணலாம். அறியாமை இருள் அகற்றி அறிவு சுடரை ஏற்ற வல்லவை இதழ்கள். காற்றினை போல மனித உள்ளங்களிடையே எங்கும் பரவி புகுந்து கலந்து நிறைவாய் பொங்கி ஒளிரும் தன்மை கொண்டவை. சனநாயகத்தின் பிற தூண்களாகிய ஆட்சி, நீதி, நிர்வாகம் என்பவை தவறு செய்கின்ற போது அதனை தட்டு கேட்டு சனநாயகத்தை சரிந்து விழாமல் காக்கின்ற நான்காவது தூணாக செயல்படுபவை இதழ்களே. இதழ்கள் பத்தி சொல்றப்ப ஜனநாயகத்தின் நான்கு தூண்கள்ல நான்காவது தூணாக இதழ்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப பிற தூண்கள் என்னன்னு பாக்குறப்ப ஆட்சி, நீதி, நிர்வாகம், நான்காவதாக இதழ்கள். இந்த மூன்று தூண்களும் ஏதோ பிரச்சனை வர்றப்போ சரியிறப்போ அதை தாங்கி பிடிக்கக்கூடியது, தவறு செய்யறப்போ தட்டி கேட்கறது, நல்லனவற்றை எடுத்து சொல்றது அப்படின்னு பாக்குறப்போ அது எல்லாத்தையும் இந்த நான்காவது தூணாகிய இதழ்கள் தான் செய்யுதுங்கிறாங்க. இதழ்களின் வளர்ச்சி சனநாயகத்தின் வளர்ச்சியின் உடனிகழ்ச்சியாக காணப்படுகின்றது. வாழ்க்கை நியதிகள் வேறு, சமய கொள்கைகள் வேறு என்றில்லாமல் வாழ்வியலை சமயத்தோடு பின்னி பிணைந்து காணும் நாடு நமது பாரத நாடு. சமய நெறிகளால் தான் நிம்மதியான வாழ்வினை ஏற்படுத்தி தர முடியும் என்று நம்புகின்ற மக்களின் தன்மையால் ஞானிகள் பலர் தோன்றி பல்வேறு தத்துவங்களை பொழிந்த பெருமையும் நமது பாரத நாட்டிற்கு உண்டு. எனவேதான் நம் நாட்டினை ஞானத்தில் உயர்ந்த நாடாக கண்டார் மகாகவி பாரதியார். தமிழ் இதழியல் துறை காலனிய ஆட்சியின் விளைவாக பிறந்தது எனலாம். தமிழ்ல எப்போது இதழ் பிறந்துச்சு? இதழியல் துறை அப்படிங்கிற ஒரு துறை எப்போ பிறக்குது அப்படின்னு பாக்குறப்போ ஆங்கிலேயர்கள் ஆட்சி அடக்குமுறைக்கு எதிராக அவன் கையில் எடுத்த ஆயுதம் தான் பத்திரிகை துறை. தொடக்க கால தமிழ் இதழ்களில் பெரும்பாலும் சமய கருத்துக்களை வெளிப்படுத்துவனவாக காணப்படுகின்றன. ஏனென்றால் இந்த பதிப்பு அப்படிங்கிறது ஆங்கிலேயர்கள் வருகைக்கு பின்னால் இந்த பதிப்பு பணி அச்சுக்கலையெல்லாம் வருது. அதெல்லாம் ஆரம்ப கால இதழ்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாக்குறப்போ சமய கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய இதழ்கள் தான். திருச்சபை இதழ் 1815லயும், சத்திய தூதன் 1835லயும், பால தீபிகை 1840லயும், நற்போதகம் 1840லயும் வெளியில வருது. இது எல்லாமே குறிப்பிட்ட ஒரு சமய கருத்துக்களை வெளிப்படுத்தக்கூடிய பிரசங்க இதழ்கள் மாதிரிதான் இருக்கு. 1860களில் தமிழ் சமூகத்தில் மரபு வழி சமூகத்தில் அமைந்துள்ள பல குறைபாடுகளை பற்றி ஆங்கிலம் படித்தவர்கள் சிந்திக்க தொடங்கினர். மேலும் சாதியம் குறித்த மறுபார்வை வரலாற்றில் முதன் முதலாக இக்காலத்தில் தான் பேசப்படுற ரொம்ப முக்கியமான தகவல். 1860லயே சாதியம் குறித்து மறுபார்வை வரலாற்று முதன் முதலாக இந்த காலத்துல தான் பேசப்படுது. சாதிக்கு எதிரான குரல் எழும்பியது 1860கள்ல.
கால்டுவெல், கேசவ சந்திரசேனார் போன்றோரின் கருத்துக்கள் தமிழ் சமுதாய மக்களிடம் புதிய விழிப்புணர்ச்சி சிந்தனைகளை தூண்டின. கால்டுவெல்லாம் வந்து கிறிஸ்தவ மதத்திற்கு பிரசங்கம் செய்யறப்போ எல்லாரும் ஒண்ணு, எந்த சமயத்துல கிறிஸ்தவ சமயத்துல வந்து சாதி பாகுபாடுகள் இல்லை அப்படின்னு சொன்னா மக்கள் கிட்ட அந்த சமயத்தின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுது, ஒரு புதிய விழிப்புணர்வு சிந்தனையை தூண்டுது. 1869 மாயூரம் வேதநாயகம் பிள்ளை எழுதிய பெண் கல்வி என்ற நூல் பெண்களுக்கான கல்வியை வலியுறுத்தியது. அது வரைக்கும் பெண் கல்வியை பத்தி கனவுல கூட காணாத அந்த சமூகம் 1869 மாயூரம் வேதநாயகம் பிள்ளை எழுதிய பெண் கல்வி அப்படிங்கிற நூல், அந்த நூலில் இருக்கக்கூடிய செய்திகளை படிச்சதுக்கு அப்புறம் பெண் கல்வி முக்கியம் அப்படிங்கிற விஷயத்த தமிழ் சமூகம் வலியுறுத்த தொடங்குது. 1882 சுதேசமித்திரன் என்ற இதழ் தொடங்கியது, நம்ம பாரதியார் பணியாற்றிய இதழ். 1885 இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கம் நம் நாட்டில் தோன்றியது. நாட்டு விடுதலை போராட்டத்தில் 1920 வரை திலகரும் அவருக்கு பின்னர் காந்தியாரும் செயல்பட்டனர். இந்த பின்புலத்தில் தமிழ் இதழ்கள் தேச தலைவர்களின் கருத்துக்களை மக்களிடம் எடுத்துக் கூறியவாறு இருந்தன. தமிழ் இதழ்களில் விடுதலை சிந்தனை குறித்த விழிப்புணர்வு செய்திகள் வெளிவரத் தொடங்கின. தமிழ் இதழியல் துறையின் முன்னோடிகளாகவும் சாதனையாளர்களும் ஜி. சுப்பிரமணிய ஐயர், மகாகவி பாரதியார், சுப்பிரமணிய சிவா, வ.உ.சி., திருவிக, doctor P. Varadarajulu Naidu, Periyar E.V. Ramasamy, T.S. Chockalingam, சீபா ஆதித்தனார் ஆகியோர் கருதப்பட்டனர். இவர்களுடைய வழிகாட்டுதல் தான் தமிழ் இதழியல் துறை நடந்து வந்தது. இந்தியா முழுக்க இதழியல் குறித்த விழிப்புணர்வு ஏற்பட்டிருந்தாலும் அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்தவங்களும் இதழியல் பணியில ரொம்ப தீவிரமா இறங்குனாங்க. அவர்களோட பேர்லாம் இங்க பட்டியலிட்டிருக்கும். விடுதலை போராட்ட காலத்தில் இதழ்களை நடத்துவது எளிதான செயல் அன்று. ஏன்னா ஆங்கிலேய ஆட்சி காலம். அரசின் அடக்குமுறை சட்டங்கள், இதழியல் பதிவு சட்டங்கள், அவற்றின் நடைமுறை விதிகள் ஆகியன மிகவும் கடுமையானவாக அமைந்திருந்தன. இச்சூழலில் இதழ்களை தொடங்கியவர்கள் நாட்டுப்பற்றும் விடுதலை போராட்ட சிந்தனை உணர்வு கொண்டவர்களாக இருந்தனர். திலகர் வட இந்தியாவில தொடங்குறார், பாரதி தென்னிந்தியாவில தொடங்குறார், சுப்பிரமணிய சிவா தொடங்குறார். அப்ப இவங்க எல்லாருமே என்னன்னா ஆங்கிலேய அரசுக்கு எதிரான மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்காங்க. நாட்டுப்பற்று மிக்கவர்களாகவும் விடுதலை போராட்ட சிந்தனை கொண்டவர்களாக இருந்திருக்காங்க. அவங்க தான் முதல்ல இந்த இதழ்களை தொடங்குறாங்க. அவர்களிடம் இதழ்களை தொடர்ந்து நடத்துவதற்கு போதிய பணமும் பொருளாதார வசதியும் இல்லை. அவர்கள் சந்தாதாரர்களையும் சந்தா தொகையும் நம்பியே இதழ்களை தொடங்கி நடத்தும் நிலை இருந்தது. சந்தாதாரர்களைப் போலவே நன்கொடையாளர்களையும் இதழாளர்கள் நம்பியிருந்தனர். இந்நிலையினை அக்கால இதழ்களின் துணை கொண்டு அறியலாம். அன்றைக்கு வந்து ஒரு இதழ் நடத்தணும்னா பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய சவாலா இருந்துச்சு. அப்போ சந்தாதாரர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தையும் அடுத்து வந்து நம்ம சந்தா தொகையும் வச்சுக்கிட்டு நன்கொடையாளர்கள் நிறைய பேர் இதழ்களை நடத்துறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சுதான் அந்த இதழ்கள் நடந்துட்டு இருந்திருக்கு. இன்றைய காலகட்டம் மாதிரி அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு ரொம்ப சிக்கலான காலகட்டம். அக்காலத்தில் பத்திரிகை கடைகள் இப்போது இருப்பதை போன்று இருப்பதாக தெரியவில்லை. எனவே எழுத்திலே முன்ஒப்புதல் தரும் வாசகர்களின் எண்ணிக்கைக்கு தக அவ்விதழ்கள் அச்சடிக்கப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு இருக்கிற மாதிரி படித்தவர்கள் எண்ணிக்கை அன்னைக்கு இல்லை, ரொம்ப குறைவு. அது மாதிரி இன்னைக்கு இருக்கிற மாதிரி எண்ணிக்கை, மக்களோட எண்ணிக்கையே குறைவுங்கிறப்போ விற்பனை செய்யக்கூடிய இடங்களோட எண்ணிக்கையும் குறைவு தானே. அதெல்லாம் என்ன பண்ணிருக்கலாம், பத்திரிகை நடத்துறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் இந்த இதழ்கள் வேணும்னு ஒரு கணக்கெடுப்பு நடத்திட்டு அவர்களுக்கு மட்டுமே இந்த இதழ்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கலாம், அச்சடிக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறாங்க.
அக்காலத்தில் பத்திராதிபர், இதழாளர், சந்தாதாரர் என்ற சொற்களை இதழியல் துறையில் கையாளப்பட்டுள்ளன. சந்தாதாரர்களிடமிருந்து கரார் தன்மையுடன் பணத்தை பெற இதழியல் ஆசிரியர்களால் முடியவில்லை. எனவே பெரும்பாலான இதழ்களில் சந்தாதாரர்களுக்கு நினைவூட்டுதல்களும் வேண்டுகோள்களும் தொடர்ந்து வெளியிடப்பட்டுள்ளதை காண முடிகின்றது. சந்தாதாரர்கள்ங்கிறப்ப அவங்களா மனமோந்து கொடுக்குற வரைக்கும் அவங்க இதழ்கள் வெளியில வராம காத்துட்டு இருக்க முடியல. அவங்களை நெருக்கி வந்து நெருக்கடி கொடுத்து பணத்தை பெறவும் முடியல. அதனால நிறைய சிக்கல்கள் அந்த காலத்துல இதழ்களை நடத்துறதுல இதழாசிரியர்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. எனவே பெரும்பாலான இதழ்களில் சந்தாதாரர்களுக்கு நினைவூட்டுதல்களும் வேண்டுகோள்களும் தொடர்ந்து பத்திரிகை வாயிலாகவே சந்தாதாரர்கள் பணத்தை கொடுங்க பணத்தை கொடுங்கிற செய்தியை வந்து ஒரு அறிக்கை மாதிரி அவங்க போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பொதுநல நோக்கம் உடையவர்களால் மட்டுமே இதழ் நடத்தப்பட்டதை உணர முடிகிறது. வருமான நோக்கில் இதழ்கள் நடத்துபவர்கள் யாருமே வெற்றி பெறல. பொதுநல நோக்கில தான் இதழ்களை நடத்தியவர்கள் தான் சிறப்பான இடத்தை பெற்றிருக்காங்க. புகழ்பெற்ற இதழாளராக கருதப்படும் ஈவேரா கூட 3 சந்தா சேர்த்து கொடுத்தவரின் பெயர் கூறி நன்றி அறிவிப்பு செய்திருப்பதை எண்ணி பார்க்க வேண்டியது. 3 சந்தாவை சேர்த்து கொடுத்தவருக்கு பெரியார் வந்து நன்றி சொல்லியிருக்காராம். அப்ப அன்னைக்கு எவ்வளவு சந்தாதாரர்களை அந்த இதழ்கள் நம்பி இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு இது மிகப்பெரிய சான்று. முஸ்லிம் லீக் என்ற இதழ் சந்தா செலுத்த இயலாதவர்களுக்கு இலவசமாக அனுப்ப பெற்றுள்ளது இதழியல் வரலாற்றில் குறிப்பிடத்தக்கதாகும். இன்றைய சூழ்நிலையில் பல்வேறு சமுதாய காரணங்களால் மக்கள் மனச்சோர்வுற்று தடுமாறி தெரியும் கோலத்தை காண நேரிடுகிறது. எத்தை தின்றால் பித்தம் தீரும் என்ற தன்மையில் எவ்வாறேனும் தங்கள் துன்பம் தீராதா என்ற மனவேட்கையில் பல தரப்பு மக்களும் தவிப்பு கொண்டுள்ளனர். இத்தவிப்பினை தங்கள் முதலீட்டிற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்டு பாரத மக்களின் நம்பிக்கை மிகுந்த சமய நெறிகளை இன்றைய இதழ்கள் தங்கள் சந்தை பொருளாக்கி கொண்டுள்ளதை அறிய முடிகிறது. வாசகர்களின் ஓய்வு நேரத்தை முற்றுகையிட்டு அதற்காக பலவிதமான உத்திகளை கையாண்டு தங்கள் விற்பனையை பெருக்கிக் கொண்டு பல இதழ்கள் ஆதாயம் அடைகின்றன. இன்றைக்கான இதழ்கள் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ வருமானத்தை தான் முதன்மையா மனசுல வச்சு செயல்படுறாங்க. அதனால வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்தல்கள் அங்க இருக்கு. முதலீட்டிற்கு ஆதாரமாக அவங்க என்ன பண்றாங்கன்னா சந்தாதாரர்களோட அந்த பணத்தையும் விளம்பரங்களையும் சில தேவையற்ற செய்திகளையும் போட்டு வருமானம் ஈட்டுறதுக்கான வழிகளை அவங்க தேட தொடங்கிட்டாங்க. பாரத மக்களின் நம்பிக்கை மிகுந்த சமய நெறிகளை இன்றைய இதழ்கள் தங்கள் சந்தை பொருளாக்கி கொண்டுள்ளதை அறிய முடிகிறது. சமயத்தை கூட இன்னைக்கு நம்ம விற்பனை பொருளாக்கிட்டோம். வாசகர்களின் ஓய்வு நேரத்தை முற்றுகையிட்டு அதற்காக பலவிதமான உத்திகளை கையாண்டு தங்கள் விற்பனையை பெருக்கிக் கொண்டு பல இதழ்கள் ஆதாயம் அடைகின்றன. அதில் ஒரு உத்தியாகத்தான் ஆன்மீக செய்திகளை வெளியிடுவதும் உள்ளது. ஆன்மீகம் படிச்சா ஆன்மீகம் செய்திகள் படிக்கக்கூடிய வாசகர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா எல்லா இதழ்களும் என்ன பண்ணுதுன்னா ஆன்மீக பகுதியை வெளியிடுறாங்க. அந்த கருத்து சார்ந்த கருத்தியல் சார்ந்த செய்திகளை விட்டுட்டு வாசகர்களுக்காக தனது சொந்த கருத்திலிருந்து விலகி போட பத்திரிகைகள் நிறைய இருக்கு. அவங்களாம் இதை வந்து வருமாய் தரக்கூடிய தொழிலா பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இங்க அந்த சிக்கல் இருக்கு அப்படிங்கிறாங்க.
தமிழ் இலக்கிய வரலாற்றில் இதழியல் வரலாற்றுக்கும் சிறப்பிடம் உண்டு. தமிழ் மொழியில் உரைநடையை வளர்த்தும் நாவல், சிறுகதை முதலான புதிய இலக்கிய வடிவங்களை பெருக்கியும் அகராதியை அறிமுகப்படுத்தியும் இவற்றுக்கு மிக உதவியாக அச்சுப்பொறியை வழக்கத்திற்கு கொண்டு வந்தும் தொண்டு புரிந்தவர்கள் கிறிஸ்தவ மிஷினரிகளும் பாதிரிமார்களும். கண்டிப்பா அதை மறுக்கவே முடியாது. அவர்களே தமிழ் இதழ்கள் வெளியிடுவதிலும் முன்னின்றுள்ளனர். சமய பரப்புதலுக்கு ஏற்ற ஒரு கல்விய கருவியாக இதழ்களை கருதிய அவர்கள் 1831ஆம் ஆண்டு தமிழ் மேகசின் என்னும் மாத இதழை வெளியிட்டனர். 1831ல தமிழ் மேகசின் அப்படின்னு ஒரு மாத இதழ் வெளியில வருது. தொடர்ந்து பல்வேறு இதழ்களையும் வெளியிட்டனர். இது எல்லாமே என்னன்னா சமய கருத்துக்களை பரப்புவதற்கான இதழ்களாக தான் இருக்கு. இதற்கு பின்னரே இந்து, இஸ்லாம், சமணம் ஆகிய மதங்களும் தங்களுக்கு உதவியாக இதழ்களை கண்டன. ஒரு சமயம் வந்து இதழ்களை வெளியிட்டு மக்கள்கிட்ட மிகப்பெரிய செல்வாக்கை பெற்ற உடனே மற்ற மதங்களும் என்ன பண்றாங்கன்னா தங்களுக்கு என்ற தனியான இதழ்களை அவங்க தொடங்கி நடத்துறாங்க. இன்னைக்கு நம்ம தொலைக்காட்சி நிறுவனங்களை நடத்துற மாதிரி ஒவ்வொரு குறிப்பிட்ட கட்சியினரும் தனக்குன்னு ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தை வச்சிருக்கிற மாதிரி அன்றைக்கு இதழ்களை வந்து அவங்க நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பாளையங்கோட்டையிலிருந்து கே. ஆறுமுகம் பிள்ளையை ஆசிரியராக கொண்டு கிபி 1883 இந்து மத சீர்திருத்தி என்ற இதழ் வெளிவர துவங்கியது. பாருங்களேன், இதழோட பேரை இந்து மத சீர்திருத்தி. தத்துவ போதினி, விவேக விளக்கம், அமிர்த வசனி போன்ற இதழ்கள் சமய கட்டுரைகளை வெளியிட்டு மக்களை கவர்ந்தன. ஏன்னா ஆன்மீக மக்களுக்கு அந்த காலத்துல ரொம்ப பிடிச்சிருந்ததுனால அது போன்ற கட்டுரைகள் எழுதி மக்களை கவர்வதற்கு நிறைய இதழ்கள் போட்டி போட்டு வருது. இஸ்லாம் நேசன், தத்துவ இஸ்லாம் முதலிய இதழ்கள் இஸ்லாம் சமய கருத்துக்களை உள்ளடக்கி வெளிவந்தன. அப்போ இந்த பத்திரிகை துறை, இதழியல் துறையும் சமயம் சார்ந்து செயல்பட தொடங்கிருச்சு. குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான இதெல்லாம் அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அது போல செய்திகள் தொடர்ச்சியாக வர தொடங்கிருச்சு. பின்னர் சமுதாய செய்திகளும் விடுதலை இயக்க செய்திகளும் தாக்கமும் விடுதலை இயக்கங்களின் தாக்கமும் இதழ்களில் அதிகமாகவே இருந்தன. சமுதாயம் சார்ந்த மறுமலர்ச்சி கருத்துக்களை திராவிட இயக்கமும் இதழ்களின் மூலமாக மக்களிடம் பரப்பின. அந்த காலகட்டத்தில் வந்து விடுதலை போராட்டம் ஒரு பக்கம் இருக்கப்போ மக்களுக்கு வந்து சுய அறிவு இருக்கணும், தன்மானம் இருக்கணும் அப்படிங்கிற கருத்துக்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய திராவிட இயக்க இதழ்கள் வெளிவர தொடங்குது. மூட நம்பிக்கையை முழு மூச்சோடு எதிர்க்க துவங்கிய இவ்வியக்கம் அதனோடு சமய கருத்துக்களையும் சாடியது. திராவிடரோட இயக்க திராவிடர் கழகத்தோட நோக்கமே வந்து மூட கருத்துக்களை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப முழு மூச்சா அந்த இயக்கம் செயல்பட்டுச்சு. இந்நெருக்கடியில் சமயம் போயிற்று. திராவிட கட்சிகள் தமிழகத்தில் அரசுரிமையை பெற்று பல ஆண்டுகள் வரையிலும் இந்நிலையே நீடித்தது. சில குறிப்பிட்ட இதழ்கள் அன்றி, எடுத்துக்காட்டு கல்கி, ஆனந்த விகடன், மற்ற இதழ்களில் சமயம் சார்ந்த செய்திகள் அருகே இடம்பெற்றன. ஏன்னா தேவை அதிகமா இருக்கு, அதுக்குதான் தேவை இருக்குன்னா இதழ்கள் வந்து லாப நோக்கில் அது போன்ற செய்திகளை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பத்திரிகை தரத்தை வந்து குறைக்கிற மாதிரியான செயல் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியல.
ஈவேரா பெரியாரின் மறைவுக்கு பிறகு பகுத்தறிவு இயக்கத்தின் கூர்மை குறைய ஆரம்பித்தது எனலாம். மிகுதியான சமுதாய நெருக்கடிகளின் காரணமாக மக்களின் மனநிலையும் நிம்மதி போக்கினை நாடியது. அதற்கு ஆன்மீக வழியேற்பதை தருவதை கண்ட இதழ்கள் சமயம் சார்ந்த செய்திகளை வெளியிட துவங்கின. ஈவேரா பெரியாருக்கு அப்புறம் தான் இது போன்ற இதழ்கள் பெரும்பாலும் வருது. ஏன்னா ஈவேரா வந்து கடுமையா எதிர்த்துக்கிட்டே இருக்கார். இந்த வெகுஜன மக்களுக்கு கையில் சேரக்கூடிய இதழ்களில் வரக்கூடிய செய்திகளை அவர் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே இருந்தார். அவர் மறைவுக்கு பிறகுதான் இது போன்ற இதழ்கள் பெருவாரியாக வெளிவரத் தொடங்குது. இன்று அளவிறந்த இதழ்கள் வெளிவருகின்றன. சூழ்நிலையில் பல இதழ்களும் தங்களுக்கென்று தனி இடத்தை பெற்றாக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எனவே வாசகர்களை கவரும் விதமாக ஆன்மீக செய்திகளை இதழ்கள் வெளியிடுகின்றன. அந்த இதழ்களோட நோக்கம் வந்து இப்போ வந்து வருவாய் அப்படிங்கிறதுனால மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதுக்கு அவங்க தயாராயிட்டாங்க. இப்போட்டியின் காரணமாக சமய செய்திகளுடன் மூடநம்பிக்கை கருத்துக்களும் கூட இடம்பெறுகின்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இன்று ஆன்மீக செய்திகளை என்று தனி இதழ்கள் பல வந்தன. ஆன்மீக இதழ்கள் நிறைய வந்தாச்சு. மாத இதழ், மாதம் இருமுறை என இவை வெளிவருகின்றன. எடுத்துக்காட்டு ஞான பூமி, குமுதம், பக்தி ஸ்பெஷல், ஞான ஆலயம், ஆலய தரிசனம், ராமகிருஷ்ண விஜயம், இது எல்லாமே ஆன்மீக செய்திகளுக்கான தனித்த இடங்கள். இதில் அரசியல் செய்தியோ, சினிமா செய்தியோ, விளையாட்டு செய்தியோ இருக்காது. சில நேரங்களில் பிற சமய செய்திகளும் இவற்றில் இடம்பெறுவது. பிற சமயம் சார்ந்த செய்திகள் வேணா இருக்கலாமே ஒழிய பிற துறை சார்ந்த செய்திகள் அதில் பார்க்க முடியாது. தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமயமான இந்து சமயத்தில் உள்ள மக்களை குறிவைத்து நடத்தப்படுபவை இவ்விதழ்கள். இதழ் பெருக்கத்தின் காரணமாக செய்திகள் அதிகமாக பெறுவதில் இடர்பாடுகள் உள்ளன. நிறைய இதழ்கள் வந்ததுனால செய்தி பெருக்கம், ஒரே செய்தியை திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய செய்தி, நம்பகத்தன்மை இல்லாம போகுது. இந்த இடர்பாடுகள்லாம் தோன்றுனுச்சு. மூலை முடுக்குகளில் உள்ள சிறுதெய்வ கோயில்கள் கூட இவ்விதழ்களில் இடம்பெறுகின்றன. வணிக போட்டியின் காரணமாக இவ்விதழ்கள் வாசகர்களை கவர பல விதமான இலவச பொருட்களையும் வழங்குகின்றன. தெய்வங்களின் வண்ணப்படங்கள், பக்தி பணுவல்கள், தெய்வ உருவ டாலர்கள், பூஜை செய்யப்பட்ட தகடுகள், கயிறுகள், திருநீர், குங்குமம், தீர்த்தம் என இலவச பொருட்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. இது எல்லாமே வாசகர்களை தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கு தான். ஆன்மீக செய்திகளுக்காக இல்லாவிடனும் இலவச பொருட்களுக்காக இதழ்கள் வாங்குவோர் எண்ணிக்கையும் கணிசமானதுதான். பிற சமய இதழ்களில் இப்போக்கு இருப்பதாக தெரியவில்லை. இந்து சமய இதழ்கள் மட்டும் இது உண்டு. பெண்கள் இதழ்களிலும் ஆன்மீக செய்திகள் குறிப்பிட்ட இடத்தை பெறுகின்றன. பெண்கள் இதழில் கூட ஆன்மீக செய்திகளுக்கு இடம் உண்டு. பெரும்பாலான பெண்கள் பக்திகளாக உருவாக்குவதில் கவனம் செலுத்துகின்றன. இதழ்கள் பெண்களை சிறந்த சமையல்காரிகளாக, மன்னிக்கிறோம், பெரும்பான்மையான இதழ்கள் என்ன பண்ணுனா பெண்களை நல்ல சமையல்காரியா மாத்துறோம், சிறந்த பக்திகளாக உருவாக்குவதில் கவனம் செலுத்துகின்றன. ஏன்னா பெரும்பாலான பகுதிகள் அந்த மாதிரிதான் இருக்கு. எனவே சமயம் சார்ந்த செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளியிடுகின்றன. சமய போர்வையில் மூட நம்பிக்கை கருத்துக்களும் கூட வெளியாகின்றன. அதை தவிர்க்கவே முடியாது. மனிதனது நடைமுறை வாழ்க்கை துன்பங்களை மறந்து இயல்பான வாழ்க்கைக்கு அவனை தயார் செய்வதில் சமயங்களுக்கு பெரும் பங்கு உண்டு. இந்நிலையை தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு இதழ்கள் செயல்பட்டு ஆன்மீக செய்திகளை வெளியிடுகின்றன. இன்றைய இதழ்களில் இடம்பெறும் ஆன்மீக செய்திகளையும் அவை இடம்பெறும் தன்மையினையும் நோக்குமிடத்து வணிக நோக்கிற்காகவே இன்றைய இதழ்கள் ஆன்மீக செய்திகளை பெருமளவில் பயன்படுத்துகின்றன என்னும் உண்மை புலப்படும்.
இதழ்களின் மொழி நடை அப்படின்னு பாக்குறப்ப இலக்கணமும் இலக்கியமும் தெரியாதான் ஏடு எழுதுதல் கேடு நல்கும். இலக்கணத்தை பத்தியும் இலக்கியத்தை பத்தியும் தெரியாத ஒரு நூல் எழுதுனா எப்படி இருக்குமோ அது மிகப்பெரிய கேடாயிடும். தலைக்கணையில் நெருப்பிட்டு தலை வைத்து துயில்வது போல் பகைவனை போய் நிலைப்புற்ற தமிழ் ஏட்டில் ஆசிரியனாக்குவது நீங்க வேணும். தமிழ்நாட்டு இதழ்களில் பிறமொழி பேசக்கூடியவர்கள் ஆசிரியராக இருக்கக்கூடிய அந்த நிலை நீங்கணும் அப்படிங்கிறாரு. கலைப்பண்பும் உயர்நினைப்பும் உடையவரை ஏடெழுதும் கணக்காளர் என்கிறார் பாரதிதாசன். செய்திகளை தருவது இதழ்களின் தொழில். அச்செய்திகள் எல்லோர் பாலும் சென்று சேரும்படி செய்வது அவற்றின் திறன். இத்திறனை முழுமையுறச் செய்வது அவை கையாளும் மொழி நடை. எனவே அனைவரும் அறிந்திருக்கின்ற எளிய சொற்களில் தெளிவாக செய்திகளை தெரிவிப்பதுதான் இதழ்களுக்குரிய மொழி நடையாகும். இம்மொழி நடை ஆழ்ந்து கற்போருக்கே புலப்படும். மொழியில் மாற்றங்கள் அரசியல், தொழில், பொருளாதாரம், பண்பாடு மாற்றம், வேற்றுமொழியில் தாக்கம் போன்ற காரணங்களால் ஏற்படுகிறது. இத்துடன் சமுதாய அளவிலான இனம், மதம், சாதி, கல்வி, பொருளாதாரம், வயது, பால், தொழில், சூழல், பதவி நிலை முதலியனவும் மொழி மாற்றத்தை தோற்றுவிக்கின்றன. பொதுவாக இதழ்களின் மொழிநடை காலச்சூழலுக்கும் மனிதனின் தனித்தன்மைக்கும் ஏற்ப அமைந்துள்ளது. விடுதலைக்கு முன்னுள்ள இதழ்கள் தேசிய ஒருமை, விடுதலை வேட்கை இவற்றை மையமாக கொண்டு மணிப்பிரவாள நடையிலும் ஆங்கிலம் கலந்த கலப்பு நடையிலும் எழுதின. விடுதலைக்கு முன்னால் இருந்த நடை வந்து தூய தமிழ் நடை கிடையாது. ஆங்கிலம் கலந்த கலப்பு நடை, மணிப்பிரவாள நடை. உதய தாரகை, சுதேசமித்திரன் மொழிநடை இவ்வகை சாரும். இதுக்கு இந்த மணிப்பிரவாள நடை தான் அமைஞ்சிருக்கும். விடுதலை உணர்வுக்கு பின் ஒன்று வடமொழி கலப்பினை ஏற்கும் போக்காகவும் மற்றொன்று முடிந்தவரை தமிழிலேயே எழுத வேண்டும் என்னும் போக்கோடும் அமைந்து காணப்படுகின்றன. தினமணி வடசொற்களை மிகுதியாக கையாண்டு வருவது இதற்கு நல்லதொரு எடுத்துக்காட்டு. பாரதியின் இந்தியா, திருவிக்காவின் தேசபக்தன், நவசக்தி, டாக்டர் வரதராசுலு நாயுடுவின் மூவாவோட தமிழ்நாடு போன்றவை தமிழ் பற்றை தம் ஏடுகள் மூலம் வளர்க்க பாடுபட்டன. திருவிக்காவின் காலத்தை மொழிநடையின் புரட்சி காலம் எனலாம். வடமொழியும் ஆங்கிலமும் கலந்து எழுதி வந்த இதழியல் துறையில் பெரியதொரு மாற்றம் ஏற்பட்டது இந்த காலகட்டத்தில தான். தமிழ் உணர்வோடு எளிய சொற்கள் இதயத்தில் தைக்கும் வண்ணம் மெல்ல உலா வந்து மக்களை கவர்ந்தன. இதனை அவரே தன் வாழ்க்கை குறிப்பில், அந்நாளில் நாட்டு மொழி பத்திரிகைகளில் அயல்மொழி நாற்றம் வீசும், ஆங்கில நாற்றம் சொல்ற. அரசியல் குறுக்கீடுகள் அந்நியத்தில் அப்படியே குறிக்கப்படும். தேசபக்தன் பத்திரிகை உலகில் புரட்சி செய்தான். புரட்சி நிகழ்ந்ததென்றே பத்திரிகை உலகிற்கே தெரியாது. புரட்சிகளை தேசபக்தனில் காணலாம். அப்படி தெரியாத செய்திகள் கூட புரட்சி குறித்த செய்திகள் தேசபக்தியில வருமா. தேசபக்தன் தமிழாக்கிய அரசியல் சொற்களும் சொற்றொடர்களும் குறியீடுகளும் இப்போது பத்திரிகையிலும் மேடையிலும் பிற இடங்களிலும் ஏற்றம் பெற்று அரசு புரிதல் வெள்ளிடை மலை. தேசபக்தன் அந்நிய மோகத்தினின்றும் விடுத்தான் என்று சொல்வது மிகையாகாது என குறிப்பிடுகிறது. தேசபக்தனும் அந்த கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. மேலும் அவர் கையாண்ட மொழிநடை அவருக்கு கைவந்த நிலையை, யான் தமிழ் பத்திரிகை ஆசிரியன் ஆனேன், தேசபக்தனுக்கென்று தனி நடை கொண்டேன். பத்திரிகை துறைக்கு வந்ததுக்கப்புறம் எனது எழுத்து நடை மேம்பட்டுச்சு, அதுக்குன்னு ஒரு தனியாக எளிய நடையை நான் படிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. சிறு சிறு வாக்கியங்கள் அமைக்கலானேன், எளிமையில் கருத்துக்கள் விளங்கும் முறையை பின்பற்றினேன். அந்நடையை நாடோறும் எழுதி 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 பண்பட்டமையால் அதுவும் எனக்குரிய இயற்கையாயிற்று.
பழைய தொடர்மொழிகளும் என்னுள்ளே ஒடுங்கின. சமயம் நேர்ந்துளி சில நேரங்களில் அவை தலை காட்டும் என விளக்கியுள்ளார். எவ்வளவு பெரிய அழகான உழைப்பால் உயர்ந்த உத்தமர் சீப்பா ஆதித்தனாரால் நாளிதழ்களின் மொழிநடை பற்றி எழுதப்பெற்ற ஒப்பற்ற கருவூலம் நான் தாள் எழுத்தாளர் கையேடு ஆகும். நான் தாள் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளருடைய கையேடு. இக்கையேடு சில சொற்களை எவ்வாறு மாற்றி எழுத வேண்டும் என்று கூறுகிறது. வடமொழி எழுத்துக்களை எவ்வகையில் பேச்சு வழக்கிற்கேற்ப எழுதலாம் என்பதையும், நீண்ட சொற்கள் சுருக்கப்படுவதையும், ஏற்ற சொல்லை ஏற்ற விடத்து பயன்படுத்தும் முறையினையும், ஒரே சொல்லை திரும்ப திரும்ப எழுதாமல் அப்பொருளை குறிக்க பல்வேறு சொற்களை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதையும், செய்வினை வாய்ப்பாட்டாலேயே எழுதப்பட வேண்டும் என்பதையும், வாக்கியங்களை இலக்கண பிழை இல்லாமல் எவ்வாறு எழுத வேண்டும் என்பதையும், திணை, பால், வேற்றுமை, காலம் இவற்றை எழுதுவோர் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதையும் போன்ற கருத்துக்களை வழங்கியுள்ளது. ஒரு இதழ் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுக்கான விதிமுறைகள் வந்தாச்சு இன்னைக்கு. அது மீறாம எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வாறு காலச்சூழலுக்கும் மனிதனின் தனித்தன்மைக்கும் ஏற்ப இதழ்களின் நடை விடுதலைக்கு முன்னும் விடுதலைக்கு பின்னும் தனித்தமிழ் இயக்கத்தின் தாக்குதலாலும் இலக்கிய, சமய, சமுதாய, அறிவியல் நாளிதழ்களின் தன்மைகளாலும் நடைபோட்டு வருவதை இனிது அறியலாம். இன்றைக்கு மொழிக்கென தனி கழகங்களும் பல்கலைக்கழகமும் தோன்றினும் அவற்றை முழுமையாக செயல்படுத்தும் சாதனம் இதழியல் துறை ஒன்றே ஆகும் அப்படிங்கிறாங்க. இத்துடன் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு இதழ்களின் பங்கு அப்படிங்கிற தலைப்பிலான செய்திகள் அடுத்தடுத்த காணொலியையும் காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பலா நான்.